மிதுன ராசிக்கான ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான பலன்கள். சூரியனின் ஆதிக்கத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. உங்கள் ராசி பிரகாரம் சூரியன் சகாயஸ்தானாதிபதியாகிறார். எனவே அவரது பாதசார பலம் அறிந்து பரிகாரங்களை செய்தால் சாதனைகளை நிகழ்த்தலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கும் இப்புத்தாண்டு செல்வ வளம் பெருக்க வழிவகை கொடுக்கும். குரு சந்திர யோகத்தோடும் புதன் சுக்கிர யோகத்தோடும் பிறப்பதால் இப்புத்தாண்டு உங்கள் திறமைகளை வெளிச்சிட வைக்கும். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போவதால் ரெண்டில் ராகு வந்தால் திரண்ட செல்வம் வரும். எனவே செல்வம் ஒரு படி உயரும். ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் குரு துலாம் ராசியில் சஞ்சரிக்கப் போவதால் இதுவரை அர்த்தார்த்தம குருவாக விலகி அல்லல்கள் பலவும் ஏற்படுத்தி இருந்தவர் இனி அந்த நிலை மாறும். குருவின் பார்வை பலத்தால் கல்யாண கனவுகள் நிறைவேறும். இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அஷ்டமாதிபதியாகவும் ஒன்பதுக்கு அதிபதியாகவும் விளங்கும் சனி ஏழில் வரும்போது உறவுகளில் பிரிவு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் கெடலாம். பரிகாரம்: செல்வ வளம் தரும் சிறப்பு வழிபாடு. இப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்கும் கன்னி மரத்தடி சனீஸ்வரர் வழிபாடு நீங்கள் எண்ணியதை நிறைவேற்றுவார். காரைக்குடி அருகிலுள்ள அரியக்குடியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் ஹனுமனையும் வழிபட்டு வாருங்கள். வளமான வாழ்வு அமையும்.